எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு RPM மோட்டர்லேருந்து உருவாகிறது டிசி தான். RPM motor நம்ம சுழற்றும் போது உருவாகிறது டிசி தான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த RPM மோட்டரில் ஒரு டைம் நம்ம மெதுவாக சுற்றும் போது எவ்வளோ மின்சாரம், எவ்வளோ டிசி வந்து எவ்வளோ உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்டிமீட்டர் வந்து செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு மல்டிமீட்டரை காமனில் பிளாக் கலர் ஒயரையும் VQ இந்த V ஓம் மில்லி ஆம்பியர் இருக்குல்ல, இதில் இந்த ரெட் ஒயரையும் ப்ராப்பையும் இன்செர்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அளவீடு வந்து பார்த்திங்கன்னா டிசி இந்த மேலே ஒரு கோடு போட்டு கீழே டாட்டட் லைனாக நேராக வச்சுருக்குல்ல, இது வந்து டிசி. இந்த டிசிக்கு நேராக 20 வோல்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த எல்இடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாவில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, ரெட் கலரை. சரி, இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். மாற்றி கனெக்ட் பண்ண பிரச்சனை இல்லை. சப்போஸ் சென்சிட்டிவ் கனெக்ஷன் ஆகலாம், நம்ம திருப்பி சுற்றிக்கலாம், மாற்றி சுற்றிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நான் சுற்ற போகிறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4 வோல்ட்டு கிட்ட வருதுங்க. 3.64, 4 வோல்ட்டு கிட்ட வருது. இந்த 3 வோல்ட் வச்சுக்கோ. ஓகேவா? ஒரு AA AAA பேட்டரிலேருந்து நார்மல் பேட்டரிலேருந்து உருவாகிற ஒரு 3 வோல்ட்டே வச்சுக்கோம். ஓகேங்களா? 1.5 1.5 ரெண்டு பேட்டரி சேர்த்தோம்னா 3 வோல்ட்டு. இதை நம்ம மெதுவாக எப்படியாவது சுற்றுற மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு 3.5 வோல்ட்டு வருது. ஓகே, 3 வோல்ட் நம்ம வச்சுக்கோம். இதை வச்சு ஒரு சின்ன நம்ம எல்இடி நம்ம எரிய வச்சுக்கலாம். கரண்ட் இல்லாத டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம தேவைப்பட்டால் செல்ஃபோன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெரிய செல்ஃபோனில் கம்மியாக தான் ஏறும். இந்த நார்மல் சின்ன சின்ன மொபைல் பட்டன் டைப் இருக்குல்ல, அதை நம்ம விட்டு சார்ஜ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா வரப்போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 4 வோல்ட்டு தான், 4 வோல்ட்டுக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ நம்ம டேரெக்டாக அப்படி கனெக்ஷன் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.